நிலவே செல்லோ ராயோ.
முதல்ல காட்டு சோதனை பண்ணு. காட்டு கருப்பு நிறைய ஆயுது.
காத்து கருப்பா எங்கடா? நான் தான்டா. எங்க
எவ்வளவு ஆடுது பாரு.
காத்த டப்பாக்குள்ள எப்படி அடைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். அந்த கயத்தை எப்படி கொடு. ஏய், இழுத்து கட்டுறா.
சரி பண்ண முடியும்.
இழுத்து கட்ட. ஏய்,
என்னன்னு பார்க்காம தூக்கமே வராதுப்பா.
நீதான் அந்த காத்து கருப்பு? ஏய், எந்திரி. என்னது வயிறு தாறுமாறா வீங்கி இருக்குது?
பொண்ணுமணி, காத்து முழுகாம இருக்கு, எத்தனை மாசம் கேளு.
ஓய் கருவாட்டு மூஞ்சி, எத்தி எத்தி எத்தனை மாசம்னா கேக்குற?
முழு பூசணிக்காக பௌத்துல மறைச்சு கொண்டு வரியா? இது பொண்ணுமணி தோட்டத்துல விளைஞ்ச மாதிரியே இருக்குதே.
பொண்ணுமணி காட்டுல தின்னா என்ன தண்டனை தெரியுமா?
பொண்ணுமணி, நான் வயசானவ, உன் தாய் மாதிரி. இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சு போடு. இனிமே உன் தோட்டத்து பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
பூவும் போட்டு வச்சுக்கிட்டு மங்களகரமா இருக்க, திருடுறது கேவலமா இல்ல?
என் பூவையும் பொட்டையும் காப்பாத்திக்கிறதுக்காகத்தான் நான் திருடுறதே.
என்னது?
ஆமா பொண்ணுமணி, என் வீட்டுக்காரருக்கு உடம்புக்கு முடியல. அவர் வேலைக்கு போய் ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா அப்புறம் என்ன யாரு காப்பாத்துவா? நான் வேலைக்கு போய் எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா அப்புறம் என் வீட்டுக்காரரை யாரு காப்பாத்துவா?
கஷ்டம்தான்.
அதனாலதான் இப்படி உடம்பு நோகாம திருடி திங்கிறேன்.
திருடினதுக்கு தண்டனை கொடுக்காம இருக்க மாட்டான் இந்த பொண்ணுமணி. எந்த கையில திருடின?
இந்த கையில தான்.
இத்தனை நாளா திருந்தது இந்த காட்டுல தானா? ஒட்டு மொத்தமா கணக்கு பார்த்தா தலை கூட மிஞ்சாது. இழுத்து பிடிச்சி வெட்டி விடு.
தோத்தாங்கையில திருடி போட்டு என் தாய் மாதிரி இருக்கான்னு வேற சொல்லி போட்டேன். அதனால உனக்கு தண்டனை. இனிமே உன் வாழ்நாள் பூரா எனக்கு என் மாமனுக்கு உன் கையால சமைச்சு போடுறேன். அதான் உனக்கு தண்டனை. இத புடி, எடுத்துட்டு போ.
மாமா வந்துருச்சு. சிந்தாமணி கிட்ட இருந்து கடிதாசி வந்துருச்சு வந்துருச்சு. சிந்தாமணிக்கு 4 நாள் லீவா, நாளை காலையில புறப்பட்டு வருது.
அப்படியா?
என்னால ஒரு வேலையும் செய்ய முடியாதுப்பா. ஆளாளுக்கு வேலையை பிடிச்சு கொடுத்துட்டேன், என்ன தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நான் போறேன். மாடை கழுவணும், வண்டி கழுவணும், இவனை வேற குளிக்க சொல்லணும், எவ்வளவு வேலை இருக்கு.
அம்மையப்பா,
போயேன்.
சிந்தாமணி வர்றான்னா இந்த பையில கையும் ஓடாது, காலும் ஓடாது, சோறு தண்ணி எதுவுமே இறங்காது.
என்ன ஒரு தலை கால இருக்க முடியும், இங்க இருந்தாலே தலை நிறைஞ்சிருக்கான்.
ஓய், அந்த பச்சை எடு.
எதுக்கு உருவனே?
உனக்கு ஒண்ணு போதும்.
அப்படியா?
நீர் ரயில் நிக்கிறதுக்கு மட்டும் ஆட்டினா போதும்.
அப்ப கிளம்புறதுக்கு அப்படி இல்லை, இது எதுக்கு?
நாங்க ஆட்டிக்கலாம்.
1 மணி நேரத்துல புதுசா விளைஞ்சது. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குழம்பு காய்ச்சி சாப்பிடும். ஏய், ரயில் கூவுற சத்தம் கேக்குது. சிந்தாமணி வந்து போய் ரயில நிறுத்து.
வாய் எவ்வளவு பெரிய வாய் பாரு. ஏன் பொண்ணு 4 வாழைக்கா ஒரு பூசணிக்காக்கே ரயில்வே பாட்டு ஓடுறானே. ஏது நீ மனசு வச்சுன்னா 2 மூட்டை காணியை கொடுத்து ரயில்வே வச்சுட்டு விவகாரத்தை சரி பண்ணிலாம் போட்டுருக்கா.
இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாதாக்கும். சிந்தாமணி வந்து கடிச்சுல இந்த பக்கெட்டை போயிட்டு உட்கார்ந்து பேசுவான். நீ வாயை பத்திட்டு சும்மா இரு. இது பத்திரம்.
சரிப்பா.
இது என்ன கோவண துணியா? நீ பாட்டுக்கு ஆட்டிக்கிட்டே நிக்காத, அப்புறம் நிக்காமலே போயிட போறான். சிந்தாமணி,
மணி,
சிந்தாமணி, சிந்தாமணி, ஏய் சிந்தாமணி, சிந்தாமணி, என்ன காணோம்?
சிந்தாமணி, சிந்து, மணி, சிந்தாமணி, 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 கடைசி வீட்டுல அங்கேயே இருக்க.
ஓ ஓ, இங்க போய் பாரு. ஓ ஓ, சிந்தாமணி, அண்ணா எப்படி இருக்கீங்க?
சிந்தாமணி நல்லா இருக்கு. வீட்டுல நல்லா இருக்காங்களா? அப்ப இது யாரு?
சிந்தாமணி, சிந்தாமணி, ஏய் என்னடா சிந்தாமணி கடைசி பெட்டியில வர எழுதிச்சு காணோம்.
சிந்தாமணி, சிந்தாமணி,
இல்ல பொண்ணுமணி, சிந்தாமணி வரலையே.
எங்க கடைசி பெட்டி?
எங்க கடைசி பெட்டி?
எங்க பொட்டி? எங்க கடைசி பொட்டி?
எங்க கடைசி பெட்டி?
வரலப்பா, இதுதான் கடைசி.
சிந்தாமணி வர்றதா கடைசி பொட்டி. கடைசியில என்ன எழுதிருக்கு?
கடைசி பெட்டியில் கண்டிப்பாக வருவேன்.
சிந்தாமணி வர்றதா கடைசி பொட்டி. சிந்தாமணி இதுல வரல, எங்க கடைசி பொட்டி?
சத்தியமா இதான் கடைசி போட்டி.
கடைசி பெட்டியை மட்டும் காட்டுல மவன இவ்வளவு உனக்கு அம்மா தானே.
எப்பா, ஐயோ ஆட்டாதீங்க, வண்டி கிளம்பிருச்சு. ஐயோ நிறுத்துங்க, கொண்டாங்க ஐயா, நிறுத்துங்க.
ஏ போது.
ஏய் ஹோல்ட் ஆன் ப்ளீஸ் ப்ளீஸ், யாராவது சொல்லுங்க. ராமசாமி ஹோல்ட் ஆன் ப்ளீஸ்.
உண்மையை சொல்லு, இன்னைக்கு நீ குளிச்சியா?
ஒரு முழு சோப்ப தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சிருக்கேன். கட்சி வாசம் வீசுமே.
வீசு வீசும். குதிரையோட உன் மேல நாறுது. ஏய் உரா உரா வண்டியா.
ஐயோ குதிரை.
சிந்தாமணி, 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 நீ எப்படிங்க என்ன ஸ்டேஷனுக்கு வர சொல்லிட்டு நீ தனியா?
அது ஒண்ணும் இல்ல மாமா, நான் ரயில்ல வரப்போ உன்னையே நினைச்சிட்டு வந்தேன்னா, ரயில் நின்ன உடனே அது நம்ம ஸ்டேஷன் நினைச்சு பக்கத்து ஸ்டேஷன்லயே இறங்கிட்டேன்.
இதெல்லாம் பொட்டி பிடிக்கலாம், நீ வேற தூக்கிட்டு மாமா இருக்கிறப்ப இதெல்லாம் தூக்கலாம் பண்ணி நல்ல பொண்ணு மாதிரி.
குதிரை எடுத்துட்டு ஓடுது.
என்ன தனியா போயிட்டு இருக்கா?
குதிரை எடுத்துட்டு ஓடுது.
வேண்டாக்கா தலையா, வீட்டுக்கு வா, அந்த ஷாட்டையாலே பின்னிடுறேன். நீ மாமா.
மாமா, நீ மாமா ஊன் உசுறு இல்லாத தொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு போறியே, உன்னையும் நெஞ்சுக்குள்ள சுமந்துக்கிட்டு கால் வலிக்க நடந்து வரேனே, இன்னும் சுமக்கணும்னு உனக்கு தோணலையா?
ஏன் புள்ள சிந்தாமணி, இவ்வளவு பெரிய பொண்ணா இருந்துட்டு உன் மாமன் தோல்ல தொங்கிட்டு வரியே, உனக்கு வெக்கமா இல்ல?
ஏய், என் சிந்தாமணி எப்படி வேணா தூங்கிட்டு வரும், நீ வேணா இவன் முதுகுல தூக்கிட்டு போ, வேலையை பார்த்துட்டு போவியா? போட்டனா. சிந்தாமணி,
ஏன் புள்ள, பிறந்ததுல இருந்து பொண்ணுமணி தான் முதுகுலயே சுமந்துட்டு திரியுது. இன்னைக்கு நேத்து நடக்குது. வா புள்ள.
வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி திஷ்டி சுத்தி பண்ணும். அட நில்லு.
நல்லா இருக்கியாமா? ஏடா மாப்பிள்ள, இவ்வளவு கூட்டியால ரயில்வே ஸ்டேஷனுக்கு வண்டி ஏறிட்டு போறேன், ரெண்டு பேரும் நடந்து வரீங்க.
அவ பண்ண கூத்த அவளே கேளு. சொல்லு. அட கேளு மாமா.
என்னம்மா என்னமோ சொல்றான்?
அது வந்துப்பா, நான் உன்னையே நினைச்சிட்டு வந்தேனா, அதனால வண்டி நின்ன உடனே நம்ம ஊர் தான் வந்துருச்சுன்னு பக்கத்து ஊர்லயே இறங்கிட்டேன்.
ஏன்டா அப்படி பாக்குற?
மாமா, இவ பட்டணத்துல போய் எதை படிச்சுட்டு வந்திருக்காளோ இல்லையோ, நிறைய பொய் சொல்ல கத்துட்டு வந்திருக்கா.
டேய், என் பொண்ணு என் மேல பாசமாக்குறதுக்கு நீ ஏன்டா அப்படி போறான் போடுற?
என்ன பார்த்த உடனே என்னையே நினைச்சிட்டு வந்தேன்னு சொன்னா, உன்னை பார்த்த உடனே உன்னையே நினைச்சிட்டு வந்தேன்னு சொன்னா, இனிமே வேற யாராவது பார்த்தா அவங்கள நினைச்சு வந்தேன்னு சொல்லுவா போல இருக்கு. மொழிய பாரு, திருட்டு மொழி. ஏய், உண்மையை சொல்லு, என்னதானே நினைச்சு வந்தேன்?
உண்மை சொல்லுமா, நீ என்னட்ட நினைச்சிட்டு வந்த?
ஏய், சத்தியமா சொல்லு, யாரை நினைச்சிட்டு இறங்குன?
டேய், சுட்டு போட்டாலும் சரி, என் பொண்ணு போய் சொல்ல மாட்டேன். என்ன நினைச்சுதான் இறங்குன?
இல்ல நான் சொல்றது பையா?
மாமா
அப்ப எங்கிட்ட சொல்றது பையா?
ஏய் சொல்லு,
மாமா
ஏய் சொல்லு, யார் நினைச்சிருக்க?
என்னதானே நினைச்சு இறங்குன? என்னதானே?
என்ன தானே?
என்னதானே?
என்ன தானே?
அட என்ன நடக்குதாங்க? சும்மாதான் ரவுத்து பண்ணிக்காதீங்க. உங்க ரெண்டு பேரையும் நினைச்சு இறங்கவே இல்லை. இந்த தடவை என்ன நினைச்சுதான் இறங்குச்சு. எங்கன்னு நெசந்தானே?
ஆமா ரங்காத்தா, உன்னை நினைச்சுதான் இறங்குனேன்.
கண்ணு, நீ ரொம்ப களைச்சு போய் வந்திருப்ப, குளிச்சு போட்டு வா கண்ணு, சாப்பிடலாம் வா.
இரு இரு, நான் வாங்கிட்டு வந்ததெல்லாம் குடுத்துட்டு வந்துடுறேன்.
இது மாமனுக்கு. மாமா, இதுல புது ஷர்ட் இருக்கு, இத போட்டுட்டு தான் அடுத்து நீ என்ன பாக்கணும்.
இப்பவே போட்டுக்கிட்டு இப்போ உன்னை பார்க்க வரேன்.
பாத்து போடா.
அப்புறம் இது உனக்கு.
ஏம்மா, பல்லு 32 இருக்கும் போதே பாக்கு உடல் கொடுக்குறியே, இது உனக்கே நியாயமா?
உனக்குன்னு வாங்கி கொடுக்கறதுக்கு வேற எதுவுமே இல்லையப்பா.
கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துட்டேன், பரவாயில்ல, கொட்டி பிழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்க, எனக்கு என்ன கண்ணு வாங்கிட்டு வந்த?
ஐயோ, உனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல ரங்காத்தா, அடுத்த தடவை வாங்கிட்டு வரேன்.
இது என்ன?
இதுவா? இது சென்ட்.
செண்டா எப்படி இருக்கு?
கை தூக்கு.
குளுகுளுக்குது, குளுகுளுக்குது.
குளுகுளுக்குதா? அது கை.
மல்லிகை வாசம் தூக்குது. இது யாருக்கு?
இது எனக்கு.
மல்லிகைப்பூனா எங்க வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்ப நீ என்ன பண்ற? நீ போய் டிஃபனை ரெடி பண்ற, நான் போய் குளிச்சிட்டு வரேன்.
இது ஒரு தலை, இதெல்லாம் ஒரு முடின்னு வச்சுட்டு என்கிட்ட வெட்ட வந்துட்டான். என்ன டேய், இதுல கத்திரி சீப்பையும் போட்டா இதுக்கு தான்டா கேவலம்.
முன்னாடி வீட்டுக்காரங்க எல்லாம் என் முடி அழகா பார்த்துட்டு எம்ஜிஆர் ஸ்டைல் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
பின்னாடி வீட்டுக்காரங்க எல்லாம் சிவாஜிக்கு அம்மா இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமா.
ஓஹோ, இந்த லட்சணத்தை அடிக்கடி கண்ணாடியில் வேற பாத்துக்கிறியா? போடுற கண்ணாடிக்கல.
போன வாட்டி வேற மீச கூட வாங்கிட்டீங்க.
மீச மட்டுமா கோணலு, ஆளே கோணலா தான் இருக்கிறேன். மீசையை நேரா வச்சு விட்டா பார்லிமெண்ட்ல போய் பேசுவீங்களாக்கு? பாரு, வெளிநாட்டு தூதுகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறது. 8 நாவுக்கு 4 நாவுக்கு கடைஞ்சு விடுறது காலையில இருந்தே உட்கார்ந்து இருக்காருங்க. அவனை பாரு, 10 பைசா பீடி எத்தனை தடவை பத்த வைப்பான்? இதெல்லாம் விளங்குறதா?
நாச்சி, ரொம்ப நாளைக்கு முன்னால குத்துற முள்ளு ஆணி ஆயிடுச்சு நாச்சி.
நான் தான் கொண்டாங்க எடுத்து விடுறேன். அப்படி வை.
என்ன
ஏய், என்ன இது பாக்குறது?
கத்திரி
கண்ணு முக்கியம், நோண்டி போடுவேன்.
நாச்சி பாத்து நாச்சி, பாத்து நாச்சி. ஐயோ வரேன் நாச்சி. யோ, பொண்ணுமணி பரன் மேல இருக்கா?
இருக்குமா? ஏன் அழுற?
சின்ன வயசுல அவங்க அம்மாவை பார்த்து கலங்குற கண்ணு இன்னும் தெளிவே இல்லடா. அதுக்கப்புறம் நான் கல்யாணமே பண்ணிக்கலடா.
பொண்ணுமணி,
யோ பொண்ணுமணி,
யார் இழுக்கிறது?
நேத்து யார் நான் இன்னும் இறங்கலையா?
ஏய், காலங்காத்தாலே வம்பு பண்ண வந்துட்டியா?
அதுக்குதான் நீ எப்ப இறங்கி வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் குடுக்கறத குடுக்கறேன், அத வாங்கிக்கிட்டு நீ குடுக்கறத குடுத்துட்டு போயா.
ஐயோ, நாளுக்கு நாள் வெட்டு அதிகமாயிட்டே இருக்கு. இது என்ன கற்பூரத்துல தானே?
ஆமாய்யா, முதல்ல உன் கையால போனி பண்ணாதான் என் வியாபாரமே நல்லா நடக்குதியா.
எவன் கட்டுறானோ அவன் செத்தான்.
ஆதாயா உன் பின்னால சுத்தி சுத்தி வர.
என்னது?
உனக்கெல்லாம் எதுக்குயா எண்ணிக்கை?
இந்த கையை தொட்டு கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. இதுல போடு. யார்கிட்ட விளையாட்ட? தள்ளி இல்ல. இந்த வருஷர பொறுத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஆமா, கை நீட்டு.
என்னையா பெருசா சிரிச்சுக்கிற? 8 பட்டியும் இந்த கூடக்குள்ள கட்டுப்பட்டு கிடக்கு.
இருக்கட்டும்.
நீ மாத்திரம் தாயா எனக்கு சிக்காமையே போயிட்டு இருக்கு. உன்னை எப்படி மாட்ட வைக்கிறதுன்னு நானும் பாக்குறேன்.
ஏய், நீ இப்படியே பேசிட்டு திரிஞ்ச பின்னி விடுவேன் பின்னி. ஆமா.
அப்படியாவது பின்னியா?
ஐயோ, இது ரொம்ப ஊத்தி போச்சு. சவுக்கு எடுத்து பின்னி விடுவா. போ போ. இவகிட்ட வெத்தலை வாங்குறதுக்குள்ள நான் சொன்னா போயிட்டு போல இருக்கு.